ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்திரா சவுந்தரராஜன் அவர்களோட ஆகாயம் காணாத நட்சத்திரம் கதையோட அடுத்த பாகத்தை படிப்போம். போன பாகத்தில் மீனாட்சி அம்மா ஒரு டிஏஜிபி கெட்டப்பில் இருக்கிற ஒரு சக நடிகரை அழைச்சிக்கிட்டு அவங்க நிர்மலாவோட பங்களாவுக்கு போகிறாங்க. அங்கே உள்ளே பார்த்துட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட நம்ம முடித்தோம். இப்போ இந்த பாகத்தை பார்ப்போம். போர்ட்டிகோவை கடந்து உள்ளே செல்லும் பங்களாவின் முகப்பு வாசல் அருகே இரத்த சகதியாக நிர்மலா விழுந்து கிடந்தாள். அருகிலேயே கைகளை பிசைந்தபடி அவளது மாமியார் ராம்குமாரையும் மீனாட்சியையும் பார்த்தவள் உதறலோடு பேச ஆரம்பித்தாள். சார் சார், இவ இவ தற்கொலை பண்ணிக்க பார்த்தா, அதான் இப்படி. வாடி டாக்டர்கிட்ட போகலான்னு கூப்பிட்டா வரமாட்டேன்னு விட்டா. மற்றபடி நானெல்லாம் ஒன்றும் செய்யலை, என்னை நம்புங்க சார், நான் ஒன்றுமே செய்யலை. ராம்குமாரும் என்னவென்று புரியாமல், காலும் புரியவில்லை தலையும் புரியவில்லை. அவர் மீனாட்சியை பார்த்தார். மீனாட்சி தனது பிரார்த்தனையின் அடுத்த கட்ட பிரமிப்பில் இருந்தார். அது ராம்குமார் வடிவில் உதவி கொண்டு இருப்பதாகவே தோன்றியது. இந்த உதவியை அழகாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், விடக்கூடாது என்று மனத்தில் ஒரு தீர்மானம். சார், இந்த அம்மாவை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தி இந்த பெண்ணை ஆஸ்பத்திரியில் சேர்த்தணும். டிரைவர்! மீனாட்சியின் அலறலை கேட்டு டிரைவர் ஓடி வர ஆரம்பித்தான். அந்த கிழவியோ நொறுங்கி போய்விட்டாள். இல்லை சார், இல்லை சார், நான் எதுவுமே பண்ணலை சார். அவளே தான் படத்தை உடச்சி கண்ணாடி எடுத்து வயிற்றுல குத்தி தற்கொலை செஞ்சுக்க பார்த்துட்டா. என் பேரில் எந்த தப்பும் இல்லை. என் மகன்கிட்ட தலைய தலையாக அடிச்சுக்கிட்டேன். வேண்டாண்டா பெண் பாவம் பொல்லாதுடான்னு எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. அதனால தான் இவ இப்படி பண்ணிக்கிட்டா. நான் இல்லை சார், நான் ஒன்றுமே செய்யலை சார். அவள் புலம்ப புலம்ப ராம்குமார் அவளை இழுத்து கொண்டு காரில் சென்று ஏறினார். தானும் ஏறி அமர்ந்து கொண்டார். மீனாட்சி நிர்மலாவை மடியில் போட்டுக்கொண்டு பின்னால் அமர கார் படுவேகமாக சீறி கிளம்பியது. வக்கீல் வாதிராஜ் விஸ்தாரமாக விளக்கி கொண்டிருந்தார். எதிரில் ரஞ்சனி. விடுதலை பத்திரங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பாண்ட் பேப்பரில் ரொம்ப கவனமாக வார்த்தைகளை போட்டு எழுதி சாட்சி கையெழுத்தோட கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தடவை விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அப்புறம் எப்போவுமே பவர் திரும்ப மனசு மாறி அதை திரும்பி வாங்கவோ இல்லை அந்த பத்திர ஷரத்துக்களை மாற்றவோ முடியவே முடியாது. அப்படி ஒரு விடுதலை பத்திரத்தில் உங்கள் மாமியார் கையெழுத்து போட்டாலும் பாதகம் உங்களுக்கு கிடையாது. சொத்துல அவங்க பங்கு தான் உங்கள் மாமனாருக்கு போகும். ஆனால் உங்கள் கணவருக்கு உரிமையுள்ள சொத்து உங்கள் கணவருக்கு தான் வந்து சேரும். வக்கீலின் பதில் ரஞ்சனியை கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட வைத்தது. ஆமாம், உங்கள் மாமியார் விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டாங்களா? உங்களுக்கு அப்படி எதுவும் தகவல் வந்ததா? அது அது ஒருவேளை அவங்க கொடுத்தா எங்களை பாதிக்குமான்னு கேட்டேன். உள்நோக்கம் உங்கள் மாமனாரை காப்பாத்துறது தானே? நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அது பாதிக்கப்படும். அதே சமயம் என் பெண்டாட்டியே எனக்கும் அவளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டா. அப்புறம் அவ பசங்களுக்கு மட்டும் எது ரைட்ஸ்னு அவர் வக்கீல் கொஞ்சம் மோதி பார்க்கலாம். ஐயோ, இப்போ தான் எங்களை பாதிக்கும்னு சொ பாதிக்காதுன்னு சொன்னீங்க. பாதிக்காது. அதே சமயம் எல்லா சொத்தும் உடனே கைக்கு வராது. அவர் தரப்பு வக்கீல் கொஞ்சம் வாய்தா வாங்கி அலைய விடலாம். அதுக்குள்ளார உங்கள் வீட்டுக்காரரும் மனசு மாதிரி அம்மாவை சொத்து வேண்டான்னுட்டா எனக்கு அதுக்குன்னு அவரும் ஒதுங்கிக்கலாம். ஐயோ, அப்படியெல்லாம் கூட நடக்குமா? வாய்ப்பு இருக்குன்னு சொன்னம்மா. சரி, விடுதலை பத்திரம் என் மாமனார் கையில் கிடைக்கிறதுக்குள்ள நான் அனுப்பின நோட்டீஸ் முந்திக்கிட்டா? நிச்சயம் அதுதான் முந்த போகுது. ஒரு பக்கம் சொத்தை கேட்டு நோட்டீஸு, மறுபக்கம் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு விடுதலை பத்திரம். நீங்கள் குட்டையை குழப்பினா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, தெளிவாக முடிவு பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்வேன் என்றார் வக்கீல். வக்கீல் சொல்லி முடிக்கவும் கசங்கிய முகத்தோடு எழுந்து வெளியில் வந்தாள். ஆப்பை அசைத்த குரங்கை போலவும் உணர்ந்தாள். மூர்த்தி மீனாட்சி இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சிருப்பானா? மீனாட்சி விடுதலை கையெழுத்தில் பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருப்பாங்களா? மனது கேள்வி பந்தடித்து குழம்பியது. பேசாமல் நவஜீவன் ஆசிரமத்துக்கே போய் பார்த்தால் என்ன என்றும் தோன்றியது. ஊரிலேயே இல்லை என்று பொய்யை சொல்லிவிட்டு இப்பொழுது எதிரில் போய் நின்றால் மீனாட்சி சிரிக்க மாட்டாளா? அந்த சிரிப்பில் எங்கேயோ அல்லவா போய் விழ வேண்டியிருக்கும். எவ்வளவு கேவலம்! மனசு அலைப்பாய கால்கள் அது பாட்டும் நடந்து கொண்டிருந்தது. இறுதியில் அவள் சிரிப்பதை விட சொத்துத்தான் பெரிது என்று தோன்றவே உலகையே ஜெயித்து விடும். அது அவளையும் ஜெயித்தது. எப்போதும் கடவுளே என்றோ முருகா என்றோ முணுமுணுத்திராதவள் முதன்முறையாக கடவுளே என்றாள். அதற்கான சந்தோஷ எதிரொலியாய் ஒரு மணியோசை எங்கிருந்தோ கேட்டது. ஆசிரமம் நாராயண மரத்தடியில் கிழடுகளின் மாநாடு களை கட்டியிருந்தது. மழை வராது பற்றி ஒரு பிரஸ்தாபம் ஆரம்பமாகி இருக்க களி முடிய போறது, அதான் இந்த காய்ச்சு காய்ச்சுறது என்றார் ஒரு பெரியவர். கொஞ்சம் பாவமா பண்ணுறோம், புண்ணியத்தை கூட பாவம் பரிகாரமாக தானே செய்கிறோம், எங்கேருந்து மழை வரும்? அட சும்மா இரியா, இதுக்கு தான் லைப்ரரியில் தினசரி பேப்பர் படிக்கணுங்கிறது. மழை வராததுக்கு காரணம் வாகன புகை, அதை தெரிஞ்சுக்கோ. உம்மோட பாவ புண்ணிய கணக்கு கிடையாது. அது எப்படி? அப்படித்தான் நாமெல்லாம் சைக்கிளில் தானே எங்கேயும் போவோம். இப்போ தான் எல்கேஜி பையன் மொ மொப்பட் ஸ்கூலுக்கு போகிறானே மொப்பட்டில், அந்த அளவு வாகனம் பெருத்து போய் புகை உருவாகி வானத்தில் பந்தல் போட்டுருச்சான். அதான் மழை மேகத்தை கலைச்சி பாடா படுத்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் நடந்தே எங்கேயும் போகிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டா மழை வந்துடும், புரிஞ்சுக்க. அவர்கள் தங்களுக்கு தெரிந்ததை தெரிந்த விதத்தில் பேசிக்கொண்டிருக்க ஒரு ஆட்டோவில் இருந்து உதிர்ந்து உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள் ரஞ்சனி. எங்கம்மா வந்தே?
உயிரோடே இருக்கனா இல்லை செத்து போயிட்டேனான்னு பார்க்கவா? என்ன விஷயம்? எப்போ வரப்போறீங்கன்னு கேட்க வந்தியா, இல்லை வரவே வராதீங்கன்னு சொல்ல வந்தியா? பேசு ஏதாவது. இப்போது நான் இருக்கிற இடம் தெரிஞ்சு என்னை வந்து பாத்தியே, சந்தோஷம். மீனாட்சி அவளை எதிர்கொண்டால் என்னவெல்லாம் பேசுவாள் என்று ஒரு சின்ன கற்பனை அவளுக்குள். அப்படியே பார்வை சுழன்று யாரிடமும் விசாரிக்கலாம் என்று பார்க்கிறது. அவள் அதிர்ஷ்டம். தூய வெண்ணிற பைஜாமா குர்தாவில் அப்பாவே எதிரில் வந்தபடி இருந்தார். வணக்கம். வணக்கம். நீங்கள்? நான் நான் இங்கே மீனாட்சின்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா? ஆமாம். அவங்கள பார்க்கணுமா? ஆமாம், நான் அவங்க சொந்தம். சொந்தம்னா? வந்து மருமகள். அப்பாவுக்கு அல்லையில் யாரோ கிள்ளியது போல் இருந்தது. மருமகளா? ஓ வாங்கம்மா. அடுத்த க்ஷணம் சுதாரிப்புக்கு வந்து அழைத்தபடி ஆஃபீஸ் அறை நோக்கி சென்றார். உள்ளே நுழைந்த வேகத்தில் ஃபேன் சுவிட்சை தட்டிவிட்டவராக எதிரில் இருக்கையை காட்டி உட்காரச் சொன்னார். ரஞ்சனி தயங்கியபடியே அமர்ந்தாள். ரொம்ப சந்தோஷம். உன் பேர் என்னம்மா? ரஞ்சனி. ஆமாம், அவங்க இல்லையா? இல்லையம்மா, ஷூட்டிங்க்கு போயிருக்காங்களே. ஷூட்டிங்க்கா? அதிர்ந்தாள் ரஞ்சனி. ஆமாம், உங்களுக்கெல்லாம் தெரியாதோ? அவங்க இப்போ ஒரு டிவி சீரியலில் மதர் ரோல் பண்ணுறாங்க. எதிர்பாராத சந்தர்ப்பம். அப்படியா? ரஞ்சனி அந்த அப்படியாவில் இப்பில் ஒரு அதி ஒரு அதிகபட்ச அழுத்தம் கொடுத்து கேட்டாள். ஆமாம்மா, ஏதோ மெகா சீரியலாம், பெரிய ரோலாம். போகட்டும், மீனாட்சி அம்மா மருமகள்னு சொன்னீங்க, அவங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பேர் சார். என் கணவர், அவரோட அக்கா. ஆமாம், என் மாமியார் எங்கள் குடும்ப விஷயம் எதையும் சொன்னதில்லையா? இல்லைம்மா, நாங்களும் வற்புறுத்தலை. அம்மா, நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க? ஏன் உங்கள் கணவர் வரல? அவர் வருவார் வருவார். நாங்கள் அயனாவரக்கிட்ட இருக்கோம். சந்தோஷம். மீனாட்சி அம்மா ஒரு அற்புதமான கேரக்டர்மா. அவங்க எதனால் இங்கே வந்து சேர்ந்தாங்க, என்ன நடந்ததுன்னெலாம் கேட்டு உங்களை எம்ப்ரோஸ் பண்ண மாட்டேன். ஆனால் பாருங்கள், காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்கிறதில்ல. அவங்க இங்கே வந்து சேரவும் ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும். இல்லைன்னா இந்த ஆசிரமத்துக்கு ஒரு நல்ல ஊழியர் கிடைச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? அப்பா மிக இதமாக பேசிய விதம் ரஞ்சினியை என்னவோ செய்தது. நடுநடுவே மூர்த்தி அவளை சந்தித்தானா இல்லையா என்கிற சந்தேகமும் அவளை குடைந்தபடி இருந்தது. இந்த வயசில் அவங்க ஒரு ஸ்ட்ரா ஸ்டாராக மாறுவாங்கன்னு நீங்கள் யாரும் நினைக்கவே இல்லை. அப்பா கேட்கவும் மூர்த்தி நினைப்பிலிருந்து விடுபட்டு, ஆமாம் ஆமாம், பெரிய சர்ப்ரைஸ் என்றாள். ஒரு சினிமா கூட புக் ஆகியிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கின கையோட எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்பா, இந்த பணத்தை நான் கொஞ்சம் என் சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கவான்னு கேட்டாங்க. என்னத்தை நான் சொல்கிறது? அவங்க உழைப்பு, அவங்க பணம், என்கிட்ட எதுக்கு அனுமதி கேட்கணும்? ஆனாலும் கேட்டாங்கன்னா அதான் மீனாட்சி அம்மா. அப்போ உணர்ச்சி மிகுதியோடு ஒவ்வொன்றாக சொல்லியபடி வர ரஞ்சனிக்கு தலை சுற்றியது.
அவங்க அவங்களுக்கு சினிமா டிவினாலே பிடிக்காதே, எப்படி அவங்க இந்த துறையில் என்று கேட்டாள் ரஞ்சனி. அதுதான் விதி. என்னைக்கு நாம் நினச்ச மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. எது பிடிக்கலையோ அதான் நிறைய நடக்கும். எல்லாத்தையும் நேசிக்க கற்றுக்கணும். நான் தான் தயங்கினேன். ஆனால் பூர்ணச்சந்திர தான் தைரியம் கொடுத்தார். அவர் ஒரு சின்சியர் மேன். நிஜமாலுமே ஒரு படைப்புலக பிரம்மா இல்லையா? அதனால தான் என் அபிப்பிராயத்தை மாற்றிக்கிட்டேன். டைரக்டர் பூர்ணச்சந்திரா? ஆமாம், தெரியும் இல்லையா? தெரியுமா? எவ்வளோ பெரிய மனுஷன் சார் அவர். அவர் அத்தைக்கு சான்ஸ் கொடுத்ததா நினைச்சாலே. ஆமாம்மா. ரஞ்சனி ஸ்தம்பித்தே போனாள். சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேறு வேலை இருக்குது. நீங்கள் அவங்கள பார்க்கணுன்னா காத்திருங்க. எப்போ வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நான் கிளம்புறேன். அப்பா எழுந்து விலக பார்த்தார். ஒரு நிமிஷம் தடுத்தாள். என்னம்மா? அவங்க அவங்க இங்கே இருக்கும்போது என்னை போல் வேற யாராவது அவங்கள பார்க்க? எனக்கு தெரிஞ்சு யாரும் வரலம்மா. நீங்கள் தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க. அப்பாவின் பதில் அவளுக்குள் ஒருவித நிம்மதியை உருவாக்க நெஞ்சத்தை தழைத்து சற்றே வாயை பிளந்தாள். அதே சமயம் தொலைபேசி ஸ்தம்பித்து அவரை கூ கூப்பிட்டது. காதை கொடுத்தவர் முகத்தில் பலத்த அதிர்ச்சி. அப்பா முகத்தில் ஏற்பட்ட அதிர்வை ரஞ்சனியும் கவனித்தாள். அப்பாவுக்கு சிவந்த முகம், ஸ்ரீ சூரணம் மேவிய நெற்றி, அதில் வரிகள் விழுந்த அப்பாவும் தொலைபேசி குரலுக்கு ஏற்ப ரியாக்ட் செய்வதில் நிச்சயமாக விபரீதமாக ஏதோ இருக்கிறது என்று புரிந்து போயிற்று. ஒரு வழியாக அப்பா ரிசீவரை வைத்தார். பெருமூச்சு விட்டார். மன்னிக்கணும், ஃபோனில் யார்? என் மாமியாரா? ரஞ்சனி இடையிட்டாள். ஆமாம்மா, அவங்க தான். ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை தான், ஆனால் உன் மாமியாருக்கு இல்லைம்மா, அது வேற விஷயம். ஃபோனில் பேசியிருக்காங்களே, நான் இங்கே காத்திருக்கேன்னு. வருவாங்களா மாட்டாங்களா? ஆமாம்மா, சாரிம்மா, அவங்க இருக்கிற நிலமை, அவங்க இங்கே வர சான்ஸே இல்லை. என்ன கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. எங்கே அவங்களுக்கு அப்படி என்ன வர முடியாத அளவு பிரச்சனை? ஒன்றும் இல்லைம்மா, நிர்மலான்னு ஒரு ஆசிரமத்தில் ஒரு பொண்ணு தங்கியிருந்தா. அவள் குடும்ப வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள். அதை தீர்க்கிற முயற்சியில் தான் மீனாட்சி ஈடுபட்டிருக்காங்க. விவரமாக உன் கூட பேச அவகா அவகாசம் இல்லைடா. நான் ஆமாம், இப்போ அவசரமாக போகணுமா? அப்பா பதிலோடு புறப்பட துடித்தார். ரஞ்சனிக்கு குழப்பம் அதிகரித்தது. தான் வந்திருப்பதை மீனாட்சியை அந்த மூர்த்தி வந்து பார்த்து பேசினானா என்பதை தெரிந்து கொள்ளத்தான். ஆனால் காதில் விழும் தகவல்கள் எல்லாமே அதற்கு தொடர்பு இல்லாமல் அதே சமயம் ஆச்சரியமூட்டும் விதத்தில் இருக்கிறது. மீனாட்சி இந்த நொடி ஒரு நட்சத்திரம். யாராவது கரு கற்பனை செய்து பார்க்க சொல்லியிருந்தால் சிரிப்புத்தான் முதலில் வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அது உண்மை. அப்படியே நிர்மலா என்று ஒரு பெண், அவள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கும் முயற்சி என்றெல்லாம் மீனாட்சி கிளை விடுவதையெல்லாம் எந்த கணக்கில் எடுத்துக்கொள்வது? ரஞ்சனி குழம்பி போய் அப்பாவை பார்த்து கொண்டிருக்க அவர் கிளம்பி செல்வதில் குறியாயிருந்தார். நடுவில் இன்டர்காமில் ஸ்ரீனிவாசனை அழைத்து, சீனு, நான் அந்த நிர்மலா விவகாரமாக ஜிஹெச் வரை போகிறேன், எப்போ திரும்பி வருவேன்னு தெரியாது. ப்ரேயர் மீட்டிங்கை நீயே நடத்திடு. அப்படியே இவங்க எங்கே போகணும்னு கேட்டு நம்ம ஆட்டோவில் கொண்டு போய் விட்டுடு. நான் கிளம்புறேன். ரஞ்சனி விரும்பினாலும் காத்திருக்க முடியாது என்பது போல அமைந்த அவரது பதிலை தொடர்ந்து நானும் போ நானே போய்க்கிறேன், எனக்காக நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என்றாள் ரஞ்சனி. சரிம்மா, நான் அப்போ கிளம்புறேன், சீனு வரட்டுமா? அப்பா கேள்வியோடு ஆசிரமத்து வேனை நோக்கி நடக்க டிரைவர் பார்த்துவிட்டு அதை கிளப்ப ஓடினான். வேன் புறப்பட்டது. அது கண்ணை விட்டு மறையவும் ஸ்ரீனிவாசன் ரஞ்சனி பக்கம் திரும்பினார். நீங்கோ? நான் மீனாட்சி அம்மாவை பார்க்க வந்தேன். ஓ, அவங்க உங்களுக்கு என்ன வேணும்? மாமியார். அவளின் தயங்கிய பதில் ஸ்ரீனிவாசன் முகத்தில் ஒரு குத்து விட்டது போல அமைந்தது. அப்படின்னா உங்கள் கணவர்? மீனாட்சி அம்மாவோட மகன், ஒரே மகன். ஐ சி, அவங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தானா? இல்லை, ஒரு பொண்ணும் இருக்காங்க. என் வீட்டுக்காரருக்கு அக்கா, மாலதின் பேர், புதுக்கோட்டையில் இருக்காங்க. நீங்கள்லாம் இருக்கும்போது அவங்க எதனால் எங்க? அப்பா நாகரிகமாக தவிர்த்த அந்த கேள்வியை ஸ்ரீனிவாசன் கேட்டே விட்டார். அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வருத்தம், அவ்வளோதான். அவளும் புடவை முந்தி இழுத்து கையில் பிடிச்சிட்டு கிளம்புறேனே என்கிற மாதிரியே அகலக்கால் எடுத்தாள். ஸ்ரீனிவாசனுக்கு புரிந்தது. இணக்கமான முகபாவத்துடன் சரி, நீங்கள் புறப்படலாம் என்கிற மாதிரி பார்க்க அவளும் அந்த அறையை விட்டு வெளியே கால் எடுத்தபோது வெளியே வாசலில் ஒரு காரின் அசுர தேக்கம். உள்ளிருந்து பாய்ச்சலாய் மூர்த்தி இறங்கினான். கையில் கழன்ற சிகரெட் திபுதிபு என்று திமிராய் மாறாத அதே நடை. அப்படியே ஸ்ரீனிவாசன் இருக்கும் அறைக்குள் நுழைய அவனுக்கு வழிவிட்டவளாய் ரஞ்சனி ஒதுங்க, யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஸ்ரீனிவாசனை அவனை விசாரிக்க ஆரம்பித்தார். என் பேர் மூர்த்தி, இங்கே மீனாட்சி அம்மான்னு ஒருத்தர் தங்கியிருக்காங்கல்ல, அவங்கள பார்க்க வந்திருக்கேன். அவன் பதில் சில அடிகள் வெளியே போய்விட்ட ரஞ்சனியை அப்படியே ஜாடை ஜடையை பிடித்து இழுத்த மாதிரி இழுத்தது. திரும்பினாள். அவங்க இப்போ இங்கே இல்லை, ப்ளீஸ் முதல்ல அந்த சிகரெட்டை கொஞ்சம் வெளியேறீங்களா? ஸ்ரீனிவாசன் பதிலோடு மூர்த்தியை பார்த்து மெலிதாக கோபப்பட அவனும் சிகரெட்டை ஸ்டைலாக சுழற்றி எறிந்தவனாக, இங்கே இல்லைன்னா எங்கே போயிருக்காங்க என்று அடுத்த கேள்விக்கு சென்றான். எதுக்கு கேட்குறீங்க? ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம் பேசணும். நீங்கள் யாருன்னு சொல்லலையே. நான் அவங்க கணவரோட பிஏன்னு வச்சிங்க. அப்படியா? ஆமாம், அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லையும் இல்லை, இங்கேயும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மன்னிக்கணும், இங்கே இல்லைன்னா இல்லை தானேன்னு சொல்ல முடியும் எங்களால். என்ன விஷயம்னு சொல்லுங்கள். அவங்க ஃபோன் பண்ணால் நீங்கள் வந்துட்டு போனதாக சொல்கிறேன். உங்ககிட்ட சொல்கிற அளவுக்கு சின்ன விஷயம் இல்லை, இது சொந்த பிரச்சனை. ஓகே, நான் ராத்திரி ஃபோன் பண்ணுறேன், வந்துட்டா நேரில் வந்து பார்க்குறேன். படபடவென்று பதிலோடு திரும்பி காரில் ஏறி மறைந்தே போனான். ரஞ்சனி முகத்தில் இனம் புரியாத பரவசம். நல்ல வேளை இந்த மூர்த்தி இன்னும் விடுதலை பத்திரம் பற்றி எல்லாம் இங்கே ஆரம்பிக்கவே இல்லை. இவனுக்கு முன் நாம் முந்திக் கொள்ளலாம், இல்லாவிட்டால் அரவிந்தனின் நோட்டீஸ் முந்திக் கொள்ளும். அதற்கு பிறகு வருவதையே அந்த நொடிக்கு ஏற்ப தீர்மானித்துக் கொள்ளலாம். இப்போதைக்கு எந்த ஆபத்தும் இல்லை நினைப்போடு வேகமாக நடந்தாள். ஜிஹெச் இன்டென்சிவ் கேர் முறை முன் மீனாட்சியும் ராம்குமாரும் அமர்ந்திருந்தனர். அப்பா வரவும் மீனாட்சி எழுந்து நின்றார். என்னம்மா, என்ன பிரச்சனை?
அவர் கேள்வியோடு பக்கத்தில் அமர்ந்தார். நிர்மலாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குப்பா. தற்கொலைங்கிற எல்லைக்கே போயிட்டா. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பிரார்த்தனையோட பலம் கடைசி நொடியில் அவளை காப்பாத்திடுச்சு. கடவுள் இந்த ராம்குமாரோட நடிகர் ரூபத்தில் வந்து உதவி செய்துட்டார். ராம்குமாரை நோக்கி கைகள் நீண்டன. அப்படியா, விவரமாக சொல்லுங்க. அவர் கேட்க அவளும் ஆதி அந்தம் நடந்ததை எல்லாம் முடித்தாள் சொல்லி. ஓ, அப்போ நீங்கள் நிஜ டிஐஜி இல்லையா? நான் நிஜம்னு நினச்சிட்டேன். பரவசத்தோடு அப்பா ராம்குமாரின் கைகளை பிடித்து கொண்டார். ராம்குமாரும் பதிலுக்கு சிரித்து கை குலுக்கினார். ஆமாம், இப்போ நிர்மலா மாமியார் அவ புருஷனெல்லாம் எங்கே? மாமியார் போலீஸ் விசாரணையில் இருக்காங்க. நந்தகோபால் ஆள் எங்கேன்னு தெரியல. அவனை பிடிக்க போலீஸும் நாலா பக்கமும் அலையிறது. டிஎஸ்பி அகிலாண்டேஸ்வரி சொன்னாங்க. அப்போ விவகாரத்தை நிஜமாலுமே போலீஸுக்கு கொண்டு போயிட்டீங்களா? அப்போவே இல்லைன்னா நிர்மலாவை இங்கே அட்மிட் பண்ணி சிகிச்சை கொடுக்க முடியாதே. எங்களோட சமயோஜியத்தை போலீஸு கண்டிப்பாங்களோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் பாராட்ட தான் செய்தாங்க. மகளிர் போலீஸுன்னு ஒரு அமைப்பு இருக்கிறதுல இன்றைக்கி எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸை வேகமாக செய்ய முடிஞ்சது தெரியுமா? நிர்மலா உயிருக்கு ஆபத்து ஒன்றும் இல்லையே? இல்லை, அபாய கட்டத்தை தாண்டிட்டா. முதல் கட்ட வாக்குமூலம் கொடுத்துட்டா. அதை கேட்டால் உங்கள் நெஞ்சே நடுங்கும். அப்படியா? என்ன மோசமான விவகாரமா? ஆமாம், நிர்மலா புருஷன் நந்தகோபாலுக்கு சின்ன வயசுலேருந்து மோசமான நடத்தை. காலேஜ் படிக்கும்போதே போதைக்கு அடியமான அடிமையானவன். அதனால் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கவலை. கல்யாணம் ஒன்று ஆகி குழந்தை குட்டின்னு அவன் பொறுப்பாக வாழ்ந்தாதான் சொத்து அவனுக்கு பயன்படுங்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்திட்டார். அதாவது தன் சொத்தை தனக்கு பிறகு தன் பேரனுக்கும் வம்சாவளிக்கும் எழுதிட்டார். அவ்வளவும் அவரோட சுய சம்பாத்தியம். ஆனால் அவனும் ஆண்மை இல்லாமல் போய் கல்யாண வாழ்க்கைக்கே தகுதி இல்லைன்னா ஆயிட்டான். தனக்கு ஆண்மை இல்லைங்கிற ரகசியமாக வச்சிருந்தவன் நிர்மலாவை திட்டம் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஆரம்பத்தில் அவன் பலவீனம் தெரியல, போக போக தெரியவும் மிரண்டு போயிருக்கா. அவனோட திட்டம் என்னன்னா, தன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற செமன் பேங்க்கில் இருந்து உயிரணு எடுத்து டெஸ்ட் டியூப் முறையில் ஒரு நிர்மலாவோட கருவோட சேர்த்து அப்புறம் அவ வயிற்றுல வச்சு வளர்த்து அதை வளர்கிற குழந்தை தன் குழந்தைன்னு ஊரை நம்ப வைக்கிறது தான் அது திட்டம். இதுக்கு அவங்க அம்மாங்கிற சின்னம்மாவும் உடந்தை. ஆனால் சொத்துக்காக அவன் செஞ்ச நினைச்ச இந்த சதிக்கு நிர்மலாவை உடம்படலை, போராடி இருக்கா. அவன் தொடர்பே வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியே வந்து நம்ம ஆசிரமத்துக்கு சேர்ந்துருக்கா. இது தெரியாம தான் அவளை நான் காட்டி கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ அதுக்கு உரிமை உரிய பரிகாரம் தேடியாச்சு. அங்கே நடந்த அவ்வளவு கொடுமையும் நிர்மலா வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கா. போலீஸும் அக்கறையாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. மீனாட்சி மூச்சு விடாமல் சொல்லி முடிக்க அப்பா ஆழ்ந்து பெருமூச்சு விட்டார். கடவுள் ரொம்ப கருணை உள்ளவருமா, பரவாயில்ல, நீங்கள் இருவரும் சாதுரியமாக நடந்து அந்த பெண்ணோட பிரச்சனையை நல்ல முடிவு கொண்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் பெரிய விஞ்ஞான கொடுமை. பெண்களுக்கு வர பிரசாதமாக மாற வேண்டிய ஒரு விஷயத்தை இது ஒரு வரப்பிரசாதம்னு பெண்கள் நினைக்கிற விஷயத்தெல்லாம் டாக்டரே தவறான காரணத்துக்கு பயன்படுத்த நினைச்சது எவ்வளவு பெரிய கொடுமை. இவ்வளவு மோசமான குணாம்சம் கொண்ட அந்த நந்தகோபால் ஒரு முழு டாக்டர்னே கூட ஒரு சந்தேகமாக வந்திருக்கு. அது அவர் படிப்பு சம்பந்தமாக தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இருக்கும், போதைக்கு அடிமை ஆயிட்ட மனுஷன் எப்படி நல்ல டாக்டராக வர முடியும்? அதுலேயும் ஏதாவது சிக்கல் இருக்கலாம். அதான் எல்லா வித பட்டத்துக்கும் ஒரு விலை இருக்கே இந்த நாட்டில். போகட்டும், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னப்பா? உங்கள் மருமகள்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு நம்ம ஆசிரமத்துக்கு வந்தாங்க. மருமகளா? யார்? ரஞ்சனியா? ஆ, அப்படித்தான் சொன்னாங்க. ஆனால் இந்த விவகாரம் குறுக்கிட்டதில் கிளம்பிட்டாங்க. அநேகமாக திரும்ப வரலாம். சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் மருமக நல்ல லட்சணம். அப்பா தகவலோட ரஞ்சனி பற்றி நைச்சியமாக சொன்னது மீனாட்சிக்கு காதில் விழவே இல்லை. ரஞ்சனி எதற்காக இத்தனை நாள் இல்லாமல் இப்பொழுது வந்தாள் என்ற கேள்விக்குள் அவள் மருகும்போது ப்ரொடக்ஷன் மேனேஜர் அங்கேயே அவளை தேடி வந்தார். டைரக்டர் உங்கள் கூட அவசரமாக பேசணும்னு சொன்னார். லைட் லைட் போட்டு த லைன் போட்டு தரட்டுமா என்ற கேள்வியோடு செல்ஃபோனை எடுத்து எண்களை தட்டி காதோரம் வைத்த பிறகு அந்த மீனாட்சியிடம் நீட்டினார். வணக்கம் மீனாட்சி அம்மா. சொல்லுங்கள் சார். ஆர்டிஸ்ட் ராம்குமாரை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல காரியம் பண்ண பண்ணதை கேள்விப்பட்டேன். பாராட்டுகள். Thank you sir. அந்த பொண்ணு பிழைச்சிக்கிடுச்சா? ஆ, அபாய கட்டத்தை தாண்டிட்டா சார். ஒரு மாதம் வரை ஆஸ்பத்திரியில் இருக்க நேரலாம். நல்லதுமா, சீக்கிரமாக குணமாயிடும். கடவுளை நம்ம பிரார்த்திச்சுப்போம். அப்புறம் ஒரு முக்கிய விஷயமா சொல்லுங்கள். நாளைக்கு கால் ஷீட்டில் பிரச்சனை எதுவும் இருக்காது, நான் வந்துடுவேன். கால் ஷீட் பிரச்சனை இல்லை, உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டது. என்ன சொல்கிறீங்க? உங்கள் கணவரோட உங்களுக்கு இப்போ தொடர்பு இல்லை தானே? அங்கு தொட்டு இங்கு தொட்டு பூர்ணச்சந்தர் ரங்கராஜன் பற்றி கேட்கவும் மீனாட்சி முகத்தில் ஆசிட் அப்பியது போல ஒரு மாற்றம். என்ன சார் இது, இப்போ எதுக்கு இந்த கேள்வி? இல்லை, அவரோட ரைட் ஹேண்ட் மூர்த்தி இன்னைக்கு இங்கே வந்து உங்களை தேடிக்கிட்டு வந்தான். அவன் அனுப்பிச்சு அவர் அனுப்பி தான் வந்தானாம். ரொம்ப பர்சனல் விஷயம்னு சொன்னான். என்னம்மா அதிர்ச்சியாக இருக்குதா? கவலைப்படாதீங்கம்மா, நல்லா டோஸ் விட்டு அனுப்பிட்டேன். அவனுக்கு நீங்கள் இங்கே நடிக்கிறது எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆதி ரங்கராஜ் அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போட நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. நீங்கள் எதுக்கும் எல்லா விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்கு தான் தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி சார். மற்ற விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். உங்கள் சீரியலுக்கு எந்த நிலையிலையும் என்னால் எந்த குந்தகமும் வராது, இது மட்டும் நிச்சயம். நான் அதுக்காக மட்டும் பேசலை. மூர்த்தி ஒரு மாதிரியான ஆள். அவன் அமீனாவும் ஒன்று, அவனும் அமீனாவும் ஒன்று. எச்சரிக்கை செய்து தான் அவன் ஃபோன் பண்ணேன். ரொம்ப நன்றி சார். என் வரையில் எந்த அந்த விஷயமெல்லாம் முடிஞ்சு போன ஒன்று. அதுக்கு யாராவது உயிர் கொடுக்க நினச்சா அவங்க பாவங்கிறத தவிர நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பதிலோட செல்ஃபோனை அப்படியே ப்ரொடக்ஷன் மேனேஜரிடம் நீட்டினாள். அவன் அதை அணைத்து பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு, அப்போ நான் கிளம்புறமா என்று புறப்பட்டான். அப்பா கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். மீனாட்சி அங்கிருந்து நகர்ந்து பக்கத்தில் ஜன்னல் அருகே நின்று கொண்டு வெளியே பார்க்க ஆரம்பித்தாள். நிர்மலா என்கிற மிகப்பெரிய புதிருக்கு ஒரு விடை கிடைத்து விட்டது. ஆனால் கணவன் என்கிற புதிரும் ரஞ்சனி என்கிற புதிரும் திசைக்கொன்றாக புறப்பட்டு தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதே, எதற்காக?
வீட்டு வாசலில் ஆட்டோ தேங்கி நிற்கும் சத்தம். முதலில் பார்த்தது குழந்தை ராகவித்தான். அதன் பின் ஷேவ் செய்த முகத்தோடு அரவிந்தனும் காய் நறுக்கும் கையோடு ரஞ்சனியும் அடுத்தடுத்து பார்க்க ஆட்டோவிலிருந்து மாலதியின் கணவர் வேலாயுதமும் மகள் கார்த்திகாவும் இறங்கி கொண்டிருந்தனர். ரஞ்சனிக்கு கொஞ்சம் பகீர் என்று தான் இருந்தது. பெரிய பெட்டியும் கையுமாக ஆட்டோக்காரனை அனுப்பிவிட்டு வந்தவரை வரவேற்றான் அரவிந்தன். வாங்க மாப்பிள்ள, வாடா கார்த்தி, என்ன இது, ஒரு ஃபோன் பண்ணி கூட தகவல் தராமல் இப்படி திடுதிப்புன்னு வந்து நிற்கிறீங்க என்றபடி பெட்டியை வாங்கினான். அப்போ நாங்கள் வரப்போகிறதே தெரியாதாக்கும், மாலதி தானே அவசரமாக கிளம்பி வாங்கன்னு ஃபோன் போட்டா, என்னவோ ஏதோன்னு கிளம்பி வந்திருக்கோம். அவர் சொல்லும் தான் அரவிந்தனுக்கு விளங்கியது. ஆமாம், எங்கே மாலதி? பாத்ரூமிலிருந்து ராகவி ஓடிப்போய் தகர தகர கதவு முன்னால் நின்று, அந்த மாமா கார்த்தியெல்லாம் அத்தை அத்தை மாமா கார்த்தியெல்லாம் வந்திருக்காங்க என்று சப்தமிட்டு கதவு திறந்து மாலதி வாரி சுருட்டி கொண்டு வெளிப்பட்டாள். வாங்க வாங்க என்று ஹாலில் பிரசன்னமானாள். ஏங்க நீங்கள் தான் அவசரமாக ஃபோன் பண்ணியாம்ல மாப்பிள்ளை சொன்னார். ஏங்கா? ஆமாண்டா அரவா, எப்படியும் நம்ம வக்கீல் நோட்டீஸ் இன்னைக்கு ஒரு பெரிய பிரளயத்தை உருவாக்க போகிறது நிச்சயம். அப்போ மூவரும் பக்கத்தில் இருந்தால் சௌரியமாக இருக்கும் தானே. என்ன வக்கீல் நோட்டீஸ், என்ன மாலதி சொல்கிறே? ஃபோனில் அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே சொல்லலையே. வேலாயுதத்தின் முகத்தில் கர்ச்சிப்பால் துடைத்தபடியே மாலதியை வெடிக்க மாலதியிடம் முகத்தில் வழிசல். சொல்கிறேன், அதான் வந்துட்டீங்களே, இப்போ தான் எனக்கு தெம்பாக இருக்குது என்று மாலதியும் ஒரு மாதிரி பீடிகை போட ரஞ்சனியின் முகம் படுவேகமாக சிவந்தது. மாலதி ஒரு தனி ட்ரக்கில் தப்பித்து ஓட முயல்கிற மாதிரி ஒரு கற்பனை சனத்தில் தோன்றி நெஞ்சை அடைத்தது. ஒவ்வொரு சிறு விஷயத்தில் கூட தன் பேச்சை கேட்டு நடந்தவள் கணவரை கூப்பிட்ட விஷயத்தை மட்டும் ஏன் அமுக்கமாக வைத்து விட்டாளே? ரஞ்சனிக்கு கோபமும் தாபமும் தனி ரயில் இன்ஜின் போல் செருமிக் கொண்டு ஓட அடுத்து என்ன ஆகப் போகிறது? மீனாட்சியும் ஆசிரமத்திலிருந்து ஃபோன் கூட செய்து எதற்கும் வந் வந்தா என்று கேட்கவில்லை. எல்லாம் திட்டப்படிதான் நடக்கப் போகிறதா? இல்லை திடுதிப்பாக ஏதாவது நடந்து வசமாய் மாட்டிக்கொள்வேனா? ரஞ்சனிக்குள் குழப்பம். தட்டாமலை சுற்றிய போது சாமிநாதன் அலறியபடி வீட்டுக்குள் நுழைந்தான். மூச்சு முட்ட மன்னி மன்னி என்றான். என்னப்பா என்ன எனிதிங் ராங்? ஆமா என்றான். இத்தோட நம்ம இந்த பாகத்தை முடிச்சுப்போம். அடுத்த பாகத்தை அடுத்த இதில் பார்ப்போம். ஓகே, thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.
நம்ம இப்பெல்லாம் நம்ம பீஸால பீஸா வந்து டாமினோஸ்ல தான் வாங்கி சாப்பிட்றோம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒருத்தன் சொன்னான் பீஸா ஹட்டு தான் நல்லா இருக்கும் அப்படின்னா. நம்ம பீஸா ஹட் ட்ரை பண்ணது இல்லை தானே?
அது வந்து அன்லிமிட்டட் மைண்டே ஃப்ரீயாக கொடுக்கலாம்.
ஆனால் நிறைய பேர் இப்போ அந்த பீஸா டாமினோஸ் வந்து அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை.
ஆ.
பெரிய ஆளுங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ, பீஸா ஹட் தானா?
பீஸா ஹட்டான்னு தெரியல, அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆக்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் அவங்க சாய்ஸ். எப்பவுமே சிங்கிள் பீஸ் கொடுக்குறதில்ல, பீஸ் தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்குறாங்க. சிங்கிள் பீஸ் கூட்டிகிட்டே இருக்காங்களே.
ம். உங்களுக்கு சாப்பிட்ட ஃபீலே இருக்காதுமா. முன்னாடி தான் இருக்கும்.